Sri Sivashakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மாத பலனை தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகத்தினுடைய குரு பகவானுடைய வக்ரம் பெற்று இருந்தார் இது வரைக்கும். அந்த வக்ரம் நிவர்த்தி பலன் பார்க்க போறோம். அதாவது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியோடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசியில குரு பகவான் இருக்காரு. செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில பயணம் செய்யறாரு. அவர் வந்து கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து வந்திருக்காரு செவ்வாய் பகவான். கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில பயணம் செஞ்சிட்டு இருக்காரு. சூரியன் புதன் மகர ராசியில பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் வக்ரத்துலதான் இருந்தாரு. இப்ப வக்ர நிவர்த்தி ஆகி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில பயணம் செய்யறாரு. இந்த சுக்கிரன் ராகு ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மீன ராசியில பயணம் செய்யறாரு. ஒரு கிரகத்தினுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று இருந்தா என்ன பலனை கொடுக்கும், வக்ர நிவர்த்தி ஆனா என்ன பலனை கொடுக்கும். அப்ப இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பனிரெண்டு ராசிக்குமே வந்து நம்ம ஒவ்வொரு ராசியா விரிவா பார்த்துருவோம்.
அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அப்படின்னாலே ராசி, உங்களுடைய ராசி அப்படின்னா சந்திரன் நிற்கக்கூடிய இடத்தை தான் ராசின்னு நம்ம சொல்றோம். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த ரிஷபராசியில ரிஷப ராசின்னு சொல்லக்கூடிய இடத்துல வர்றாரு அப்படின்னாலே அந்த சந்திரனுடைய நிலை உச்சம். உச்சம் பெற்ற கிரகம் இருநூறு மடங்கு பலனை செய்யுங்கிறது ஒரு விதி. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். இந்த உயிருங்கிற விஷயத்தை தாண்டி இந்த உடலுக்காகத்தே நம்ம ஓடுறோம், உழைக்கிறோம், உட்கார்றோம், சம்பாதிக்கிறது, சாப்பிடுறது, என்னவாக கார் வாங்குறது, பங்களா வாங்குறது, என்ன வேணாலும் இருக்கட்டும், இந்த உடலுக்காக சரீரத்துக்காக மட்டும்தான். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஒரு வாழ்க்கையில உங்களுடைய ராசிநாதன் அவர் தான் வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படின்னா சுக்கிரன் தான். ரசிச்சு ருசிச்சு ஒரு வாழ்க்கைய சுகபோகமா வாழக்கூடிய ஒரு நபர்கள் ரிஷபராசினியர்கள். நல்ல உழைப்பாளி, உழைப்பின் மூலமா உயரக்கூடியவர்கள். உயர்ந்தாலும் அந்த ஒரு வாழ்க்கையை திரும்பி பார்த்து நல்ல முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு நபர்கள். யார்கிட்ட எப்படி பேசணும், பேச்சு எப்படி இருக்கும், பொதுவாகவே அவங்களுடைய பேச்சு அடுத்தவர்களை கவரக்கூடிய தன்மை உண்டு. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, சிறு குழந்தையா இருந்தாலும் அவங்களுடைய பேச்சு அடுத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி கவரக்கூடிய ஒரு நபர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆண் ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், எல்லாருக்கும் இந்த விஷயம் பொருந்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன் பொது பலன் மட்டுமே. மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும்னு சொல்லுவோம். அந்த மல்லிகைக்கு வந்து மனம் உண்டு. சுக்கிரன் வந்து யாருடைய ஜாதகத்துலலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிவர்த்தனை யோகத்துல இருக்கோ, அப்ப அந்த பரிவர்த்தனை யோகத்துல இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய மனைவிங்கிற ஒரு ஸ்தானம் விட்டு அடுத்தவருடைய மனைவி இல்ல அடுத்த பெண் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஈர்ப்பு இருக்கும். அது எல்லாருக்கும் உள்ள ஒரு விஷயம். ஆனா இந்த ஜாதகத்துல இந்த சுக்கிரனுடைய காரகம் அது. சுக்கிரன் யாருக்கெல்லாம் நல்ல நிலைமையில இருக்கோ, நல்ல வீடு கட்டுவீங்க, ஆடம்பரமான வீடு, அலங்காரமான மாளிகை, வாகன யோகங்கள், வசிப்பிடங்கள், இல்லற சுகம் காண்றது. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டு ட்ரெஸ் பண்ணுவாங்க, சென்ட் அதிகமா, வாசனை திரவியங்கள் இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி உள்ள ஒரு நபர்கள் இந்த ரிஷபராசினியர்கள். உங்களுக்கு இந்த குரு பகவான் ஜென்ம குருவா வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாவது மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாவது மாசம் பதினாலாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசியில தான் இருக்காரு. மூணாம் தேதி வரைக்கும் அவர் வக்ரத்துல இருக்காரு. நாலாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. வக்ர நிவர்த்தி ஆகி உங்களுடைய ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், அஞ்சாம் இடத்தை பாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. கண்டிப்பா குழந்தை பேரு இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேரு கண்டிப்பா உருவாகும். அது இல்லாம குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இல்லாத நபர்கள் குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் பெறுவார்கள். அடுத்து ஒரு விஷயம் என்னன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் கூட. அப்பா வழி சொத்து, பாட்டன் தேடிய சொத்து, தாத்தா வழி சொத்து, இது எல்லாமே ஒரு சுமூகமான சூழ்நிலையில அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள்ல பங்கு பிரிச்சுக்கிறது, பாக பிரிவினை பண்றது, உங்களுடைய பூர்வீகமான இடங்கள்ல வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, கரு உருவாகிறது எல்லாமே நடக்கும். அது இல்லாம உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு, பெரிய விஷயம். நீண்ட நாள் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாழ்க்கை உண்டு, ஆண் பெண் யாரா இருந்தாலும். அது இல்லாம நண்பர்கள் பிரிவினையில இருந்து ரொம்ப நாள் நான் பார்க்கவே இல்லை ஒரு நண்பரை அப்படின்னா இந்த மாதிரி சூழ்நிலையில அவரை பார்ப்பீங்க.
அவருடைய ஒரு உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். பொதுவா வந்து கூட்டு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி உள்ளவர்களுக்கெல்லாமே இது ஒரு நல்ல ஒரு மாற்றமா இருக்கக்கூடிய ஒரு ஏழாம் இடத்தை வந்து குரு பார்க்கிறாரு அப்படின்னா திருமணம் ஆகாத நபர்கள், மறுமணம் ஆகாத நபர்கள், காதல் திருமணங்கள் நிறைவேறுறது, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்க ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பா உண்டு. குருவினுடைய பார்வை, குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றதுக்கான காரணமே அதுதான். முற்றிலும் சுப கிரகம். குருவினுடைய பார்வைக்கு கண்டிப்பா பலன் உண்டு. குரு எப்படிப்பட்ட கிரகத்தோடு இணைந்தாலும், நல்ல கிரகத்தோடு இணைஞ்சாலும் கெட்ட கிரகத்தோடு இணைஞ்சாலும், வக்ரம் பெற்றாலும் நீசம் பெற்றாலும், அவர் பார்க்கக்கூடிய பார்வைக்கு கண்டிப்பா பலன் உண்டு, பார்க்கக்கூடிய இடம் மூலியமா. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் இடம். ஒன்பதுல சூரியன் புதன் மகர ராசியில இருக்குங்க. ஒன்பதாம் இடம் வந்து ஒருவருக்கு வலுத்து குருவினுடைய பார்வையோ ஒரு நல்ல ஒரு பார்வை கிடைக்குது அப்படின்னா உழைப்பில்லாத வருமானத்தை வரப்போது, தேடி வரப்போகுது உங்களைங்கிறது ஒரு கணக்கு. இந்த ரிஷபராசிக்கு வக்ரம் பெற்ற இந்த ரெண்டாவது மாசம் நாலாம் தேதியில இருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சே தீரும். திடீர் அதிர்ஷ்டம், யோகம், பணம், புது வரவு, ஏதோ ஒரு வகையில அவரவர் செய்யக்கூடிய தொழிலுக்கு தகுந்தார் போல், மாற்றத்துக்கு தகுந்தார் போல், தகுதிக்கு தகுந்தார் போல் கிடைச்சே தீரும். இதுல அடிச்சு சொல்லலாம். அப்ப அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு விதி ஜாதகத்துல இதெல்லாம் தாண்டி விதி ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கணும். உங்களுடைய விதி ஜாதகத்துல இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு, லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், அதை ஏதாவது சுப கிரகங்கள் பார்க்கணும், இன்னைக்கு நடப்பு தசாபுத்தி ஒத்துழைக்கணும், கிரகங்களுடைய கோச்சார ஒத்துழைப்பு இருக்கணும், எல்லாமே இருக்கு அப்படின்னா கிடைச்சே தீரும். இதுல மாற்றமே கிடையாது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த சூ ஒன்பதாம் இடம் உழைப்பில்லாத வருமானங்கிறது அப்பாவினுடைய உடல்நல குறைபாடுகள். பொதுவாகவே ஒன்பதுல சூரியன் இருக்குது, காரக பாவக நாஸ்தி. அப்ப அப்பாவினுடைய உடல்நிலை ஏதாவது குறைபாடுகள் இருக்குன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே ரிஷபராசி நேயர்கள் அப்பாவினுடைய உடல்நிலையில மாற்றங்கள் உண்டாகும், நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும், இம்ப்ரூவ்மெண்ட் ஆவாங்க. அப்ப இது என்ன ஆகும்? குருவுக்கு அவ்வளவு ஒரு மகிமை உண்டு. அதனாலதான் குருவினுடைய பார்வை ரொம்ப சிறப்புன்னு சொல்லி சொல்றோம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் விட இன்னொரு விஷயம், ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ராகுவோடு சேர்ந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கார். அப்ப அவர் உச்சம் பெறக்கூடிய ஒரு நிலை எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும், எந்த குறைபாடு சொல்ல முடியாது. பெரும் பணம், பெரும் சொத்து, பேங்க்ல சேமிச்சு வச்ச பணம், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுவோட சேர்றது, உச்சம் பெற பெற்ற கிரகத்தோடு சேரக்கூடிய அந்த ராகு, அந்த உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய பலனையும் ராகு பகவான் வாங்கி செய்வார். ராகு அப்படின்னாலே எப்பவுமே பிரம்மாண்டம். இந்த மாசத்துல ஏதாவது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைச்சே தீரும், வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகனம் மாத்துவீங்க, கண்டிப்பா வந்து வண்டி வாகனங்கள் மாத்த நல்ல யோகம் இருக்கு. வண்டி பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி மாத்துறேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலம், அப்படி நடந்தே தீரும். இதுல முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு உள்ள அதிபதி உங்களுடைய இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல வந்து வக்கரம் பெற்று இருக்கார். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் ஒரு ராசியை கடக்கக்கூடிய ஒரு நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாள் கணக்கு. ஆனா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்துல வந்து அவர் கடகராசிக்கு போய் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து இப்ப வந்து வக்ரம் பெற்று இருக்கார். பின் பின்னோக்கி நகர்ந்து வக்ரம் பெற்று இருக்கார். அப்ப இவரை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும்? செவ்வாய் அப்படிங்கிறதுனால முருகனுடைய வழிபாடு கொஞ்சம் செய்யுங்க, ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் இதுல முதல் நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று பாதங்கள், அதுல ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து உங்களுக்காக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அதுவே உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயம். அதுவும் புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு அமைப்புக்குள்ள வரக்கூடிய ஒரு காலகட்டமா மாறும் இந்த ரிஷபராசிக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த ரிஷபராசியில சந்திரன் வர்றாரு, ரோகிணி நட்சத்திரத்துல இருக்காரு, அவருடைய சுயசாரத்துல இருக்காரு அப்படின்னா பலன் நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை அப்படியே பல மடங்கு இரட்டிப்பா பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் ரிஷபராசி நேயர்களுக்கு. அப்ப உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி அப்படின்னாலே ஒரு நல்ல உழைப்பு, நல்ல பலன், அதன் மூலியமா உயர்வு, உழைப்பினால உயர்ந்தவங்க ரிஷபராசி நேயர்கள் நிறைய இருப்பீங்க. வண்டி வாகனம் வாங்குவீங்க. ஒரு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் கண்டிப்பா இன்னொரு தொழில் சேர்த்து ஆரம்பிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த ராசியுடைய சிம்பிள் கால மாடு இருக்கும், உழைக்கக்கூடியது கால மாடு, நல்ல உழைப்பு. எவ்வளவு உழைப்பு உழைச்சாலும் அதுக்கு குடு இதெல்லாம் விட தன்னுடைய குடும்பத்துக்காக அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அம்மா தன் மனைவி பிள்ளைகள் எல்லாருக்குமே அவங்க ரொம்ப கடமைப்பட்டவங்களா இருப்பாங்க. என்ன சொன்னாலும் ஒரு ஏத்துக்கிட்டு செய்யக்கூடிய நபரா இருப்பாங்க. கோவ குணம் அதிகமா இருக்கும்.
அந் எந்த அளவுக்கு கோவப்படுறாங்களோ அந்த அளவுக்கு குணமும் இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த ரிஷபராசினியர்கள். அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி ரொம்ப சிறப்பான காலம்னு சொல்லலாம். அடுத்து மிருகசிரீச நட்சத்திரம். மிருகசிரீச நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாயினாலே வந்து ஒரு ஜாதகத்துல ஒரு ஆண் ஜாதகமா இருக்கு, பெண் ஜாதகமா இருக்கு, எந்த ஜாதகத்துல இருந்தாலும் பொதுவாவே வந்து ஆண் ஜாதகத்துல நம்ம கணக்கெடுத்துக்குவோம். ஆண் ஜாதகத்துல செவ்வாய் வந்து நல்ல நிலையில இருக்கா, கெட்டு போயிருக்கா, வக்கரமா இருக்கா, நீசமா இருக்கா, இந்த நிலையை வச்சு இவன் நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறத முடிவு பண்ணலாம். ஒரு நல்ல நிலையில உள்ளவன் ஒரு தொழில் பண்றான் அப்படின்னா, ஒரு கறிக்கடை வச்சு தொழில் பண்றான் அப்படின்னா கத்தி எடுத்து வெட்டி அது தொழிலுக்காக அவன் செய்வான், வருமானத்துக்காக. ஒருத்தரை கொலை பண்றான்னு வச்சுக்கோங்க, அந்த கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு திறமை, வலிமை, அந்த ஒரு ஒரு உயிரை துச்சமாக கூட மதிக்காத ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அதுவும் செவ்வாயுடைய காரகம் தான். அப்ப செவ்வாய் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு, பலமா இருக்கு, பலவீனமா இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப இந்த மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பாதங்கள் இதுல பொதுவாகவே மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் மூணுமே செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து உடைந்த நட்சத்திரம்னு சொல்லுவோம். இந்த உடைந்த நட்சத்திரத்துல வந்து ஒரு சில நல்ல காரியங்களை தவிர்ப்பாங்க. ஆனால் இந்த செவ்வாய் வந்து நட்சத்திரம் ஒரு ராசியில ரெண்டு பாதம், இன்னொரு ராசியில ரெண்டு பாதம் அப்படித்தான் அமையும். அப்ப இந்த செவ்வாய் பகவானுமே வக்ரத்துல இருக்காரு உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்தாலும் பன்னெண்டாம் மணி பேர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிதானமான பேச்சுவார்த்தைகளும் கொஞ்சம் தேவைப்படுது. இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த மிருகசீரிசம், கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம் மூணுக்குமே இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியானது உங்களுடைய எட்டா எட்டாம் வீடான தனுசு ராசிக்கும் பதினோராம் வீடான மீஸ் மீன ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் உங்களுடைய ஜென்ம குரு குருவா இருந்து பார்க்கக்கூடிய பார்வை மூலியமா பலனை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காரு. அதை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.